நேற்று இன்று நாளை அசோகன் வந்து அவ்வளோ தூரம் எம்ஜிஆருக்கு நெருக்கமாக இருந்தார். ஒரு மிகப்பெரிய நடிகராக உருவாகிறதுக்கு MGR படங்கள் தான் காரணம். அவர் ஹீரோவெல்லாம் கூட வர முடியாட்டா கூட வில்லனாகவும் பெரிய பெரிய ரோல்கள் பண்ணார். எம்ஜிஆருக்கே அண்ணனாலாம் ஆக்ட் பண்ணார். அவர் ஒரு படம் நேற்று இன்று நாளைன்னு பண்ணும்போது அந்த படத்துக்கு MGR கால் ஷீட் கொடுத்து ஒழுங்காக பண்ணும்போது தேவையில்லாமல் அவர் ஒரு கமெண்ட் அடித்தார். அரசியலில் அசோகன் வந்து ஏதாவது ஒரு போஸ்ட்டில் நிற்கலாமே, ஒரு எம்எல்ஏ சீட் கொடுக்கலாமே, அல்லது ஏதாவது ஒரு பதவி கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் விமர்சகர் அதை சொன்னார். அது உண்மை. அவர்கிட்ட என்ன, அசோகனுக்கு அவர் ரொம்ப நெருக்கம் அந்த அரசியல் விமர்சகர். அவர்கிட்ட வந்து என்னப்பா MGR ஏதோ வேலை இது கொடுக்கன்னு சொல்கிறாராமே ஒரு போஸ்ட்டு, அதுக்கு போய் கேட்க வேண்டியது தானேங்கும்போது எம்ஜிஆரை தரக்குறைவாக ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அது என்ன சொல்லிட்டார், ஒரு தமிழ்நாட்டை ஒரு மலையாளி ஆடுறதுக்கு நான் ஓட்டு போட முடியுமா? ஒரு மலையாளியோட போய் நான் சேர்ந்து இருக்கணுமா? அது ஏன் முதல்ல படங்களில் நடிக்கும்போது மலையாளின்னு தெரியலையா? எத்தனை படங்கள் நடிச்சிருக்கிறாரு. முதல்ல MGR மலையாளிங்கிற உணர்வே இல்லாமல் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆவாராருன்னா தமிழக மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அப்படி பார்த்தா ரஜினிகாந்தை அடுத்து ஏற்றுக்கிட்டாங்க. அதெல்லாம் இல்லை, வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்னு சொல்கிறது உண்மை. இங்கே யார் வந்தாலும் அவர்களுக்கு கலைஞர்களில் மிக மரியாதை உண்டு. எத்தனையோ நடிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தாய்மொழி தமிழாக இருக்காது. அது நீங்கள் முரளி ஆகட்டும், அல்லது நீங்கள் மோகன் ஆகட்டும், அல்லது அதுக்கப்புறம் வந்த பிரகாஷ் ராஜ் ஆகட்டும், யாராக வந்தாலும் கன்னடத்திலேருந்து தெலுங்குலேருந்து மலையாளத்திலேருந்து நடிகர்கள் வருவாங்க. அவங்கள ஏற்றுக்கிட்டோம். எல்லிசார் டங்கன்னு ஒரு வெள்ளைக்காரனையும் ஏற்ற தமிழ் உலகம், ஒரே இந்தியாவில் ஒரு வெள்ளைக்காரனை கொண்டாடின தமிழ் உலகம் TamilCinema உலகம்தான். அவர் ஹிந்திக்கோ கன்னடத்துக்கோ தெலுங்குக்கோ போல. அதுக்கப்புறம் எத்தனை தெலுங்கு டைரக்டர்கள் மலையாள டைரக்டர்கள்லாம் இங்கே வந்திருக்காங்க. கிருஷ்ணன் நாயர் ஆரம்பம் இங்கே தான். அதுக்கப்புறம் சேது மாதவன் இங்கே தான் மலையாளத்திலேருந்து, கன்னடத்தில் இருந்த புட்டண்ணா கனகல் இங்கே வந்திருக்காரு. ஸோ எல்லா கலைஞர்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே இண்டஸ்ட்ரி தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும்தான். அதான் உண்மை. அதை நான் ஆதாரபூர்வமாக சொல்ல முடியும். அப்போ MGR என்ன பண்ணிட்டாரு, அவர் காதுக்கு போயிடுச்சு. நம்ம கட்சியில் வந்து சேருங்கிறதுக்கு இந்த தமிழன் மலையாளிங்கிற ஒரு பிரச்சனையை அந்த ஆள் பேசினாருன்னே காதுக்கு போயிடுச்சு. யாரும் வருத்தம் தான் படுவாங்க. அப்படி இருந்தும் அவர் படத்தை நிறுத்தவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நேற்று இன்று நாளை நிச்சயமாக படம் வெளியாச்சு. மாடி வீட்டு ஏழை ரிலீஸ் ஆகலையே ஒழிய நேற்று இன்று நாளை ரிலீஸ் ஆச்சு படம். அதே மாதிரி நிறையா இன்னொன்று ஒரு உண்மையை சொல்கிறேங்களுங்க. இன்னொரு படத்துக்கு MGR வந்து சந்திரபாபு அவ்வளோ தூரம் அநாகரிகமாக பேசியும் நடந்தும் கூட எம்ஜிஆருக்கு ஒரு பீக்கில் இருந்த காலத்துலலாம் சந்திரபாபு காணாமல் போன பீரியட் இதெல்லாம். அடிமை பெண் படம் எடுக்கும்போது மறுபடியும் அதே சந்திரபாபு கூப்பிட்டு வேஷம் கொடுத்தார். யாரும் செய்ய மாட்டாங்க. அவ்வளோ தரக்குறைவாக பேசினால திருப்பி ஒதுக்கிடலாம். ஆனால் சிவாஜி சாருக்கும் இதே நாகேஷுக்கும் தகராறு வந்தது. அதே மாதிரி சிவாஜி சாரை எனக்கு தெரிஞ்சு நீதி படத்தில் சந்திரபாபு ரொம்ப அநாகரிகமாக பேசினார்.
அப்படி இருந்தும் சிவாஜி மறுபடி அவனை போடுங்க, பாபு அருமையாக பண்ணுவான். அதுதான் அந்த காலத்து கலைஞர்கள். அது MGR ஆகட்டும் சிவாஜி ஆகட்டும், பழி வாங்கினதா சொல்கிறது பொய். ஒரு பத்திரிகைக்காரனை திட்டுனாலும் கோவிச்சாலும் அடித்தாலும் கூட MGR அதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டு பணம் கொடுப்பார். தோளில் கை போட்ட காலங்கள் உண்டு சத்யா ஸ்டுடியோவில். அது யாருங்கிற இடத்துக்கு நான் போக விரும்பலை. நான் பத்திரிகைக்காரனாகவும் இருந்ததுனால சொல்கிறேன். பத்திரிகைக்காரர்கள் இன்றைக்கி உருவான, இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கிற பைல்வான் ரங்கநாதன்ல இருந்து, வலம்புரி ஜான்ல இருந்து, அல்லது ஜேபிஆர்லேருந்து பல பேர் பத்திரிகை துறையில் வர்றதுக்கு MGR ஒரு காரணமாகவும் இருந்தார். அவரை குறைச்சே சொல்லக்கூடாது. நடிகர்களுக்கும் அவருக்கும் உள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கு காரணம் இவங்க அவரை சரியாக பயன்படுத்தலை. MGR ஐ வந்து பானுமதி அம்மா அம்மானு தான் கூப்பிடுவார். ஏன்னா அந்த அம்மா இவருக்கு சீனியர். அப்படிப்பட்ட அம்மா நாடோடி மன்னனில் 2-3 டேக் எடுத்தாங்க. எப்போவுமே சினிமாவில் ஒன் மோர் கேட்பாங்க. ஒரு டைரக்டர் நல்லா இருந்தாலும் ஒன் மோர் எடுத்துக்கலாமாங்க. அது மாதிரி முதல் படம் MGRக்கு நாடோடி மன்னன் அவர் டைரக்ஷன் பண்ணுறாரு. அதில் ஒன் மோர் ரெண்டு ஒன் மோர் ஒன் மோர்னு கேட்ட உடனே பானுமதி கோவம் வந்துருச்சு. Mister MGR learn the direction and come to கோச்சிட்டு போயிட்டாங்க. அப்படியே அப்செட் ஆகிடுது மெயின் கேரக்டர். அதுக்காக மனம் தளரல. அந்த கதைப்படி அந்த அம்மாவை ஒரு நம்பியார் ஒரு குதிரையில் போகும்போது ஒரு சின்ன குத்து, ஒரு இந்த வாள், ஒரு கூர்வாள் மாதிரி ஒன்றை எரிஞ்சு கொன்னுட்டு டூப் போட்டாங்க. அந்த குதிரையில் போகிறது பானுமதியாக அல்ல, ஒரு டூப். அதுக்கப்புறம் சரோஜாதேவிங்கிற ஒரு கேரக்டரை உருவாக்குனார். ஏன்னா கடைசியில் ஜெயிச்சது MGR ஆ பானுமதியான்னு பார்த்தா டைரக்ஷனில் ஜெயிச்சது MGR தானே. அந்த படத்துக்கு அப்புறம் எத்தனை படம் அவர் அதுக்கு அடிமை பண்ணி இயக்குனார், உலகம் சுற்றுவாலிபன் இயக்குனார். ஆனால் பானுமதி அம்மா டைரக்ஷன் பண்ணாங்க, இல்லைன்னு சொல்லலை. தமிழில் டைரக்ஷன்லாம் பண்ணி பார்த்தாங்க, தெலுங்குல கூட பண்ணாங்க. நம்பர் 1 டைரக்டராக வரலை. மிகப்பெரிய ரைட்டர் அந்த அம்மா, மிகப்பெரிய பாடகி, மிகப்பெரிய திறமசாலி, சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கினவங்க. அதெல்லாம் நான் அந்த கதையும் படிச்சிருக்கேன். ஆனால் பெரிய டைரக்டராக வந்தது MGR தான். அவரால் எத்தனை பேர் உருவானாங்க, MGRஆல் எத்தனை கவிஞர்கள், எத்தனை இசையமைப்பாளர்கள், எத்தனை நடிகர்கள், சாதாரணமாக இருந்த நடிகர்கள் ஐசரிவேலன், தேங்காய் ஸ்ரீனிவாசன்லாம் ஒரு மனிதர்களாக உருவாகி சொந்த படம் எடுக்கிற அளவுக்கு வந்து இன்றைக்கி ஐசரிவேலனோட சன் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாருன்னா அது MGR போட்ட வித்து, விதை. அதனால் MGRல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறது தான் சரியாக இருக்கும். அவரை பற்றி யாரும் தரக்குறைவாக பேசுகிறவங்க பூரா வாழ்நாளில் இது வரைக்கும் அவங்க ஜெயிச்சதாக சரித்திரம் இல்லை. இன்றைக்கும் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவரை வச்ச தொன்று தொட்டு இன்றைக்கி அவரோட பணியாற்றின இன்னும் 90 வயசு அந்த எம்ஏ முத்து, காஸ்டியூமர் முத்தெல்லாம் இன்னும் உயிரோடு இருக்கார். அவரோட பணியாற்றுற பாக்கியம் நாங்கள் வர்ற காலத்தில் இல்லைன்னா கூட இன்றைக்கும் அவருடைய படத்தை எத்தனை தடவை பார்த்தாலும் போர் அடிக்கலை. எங்கள் வீட்டு பிள்ளையாகட்டும், அன்பேவாகட்டும், அல்லது உலகம் சுற்று வாலிபனாகட்டும், இன்றைக்கி வர்ற படங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சா போர் அடிச்சிருது. அதனால் இன்றைக்குள்ள ஜெனரேஷன் முதல்ல ஒரு படத்துக்கு ஆரம்பத்தில் இருந்து ஸ்க்ரீன் பிளே தெரிஞ்சு, எடிட்டிங் தெரிஞ்சு, எல்லா விதமான கமர்ஷியலாக ஒரு படத்தை எப்படி வெற்றியாக்கணும்னு தெரிந்த முதல் டைரக்டர், ஆக்டர், எடிட்டர் எல்லாமே MGR தான். அவர்கிட்டருந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன் பிளே கற்றுக்கிட்டாலே போதும். The best screen play writer, நான் வந்து பாக்கியராஜன்லாம் சொல்லவே மாட்டேன். Best screen play writer Indian ஃபில்மில் தமிழில் MGR தான். அவருடைய திரைக்கதையை அடிக்கிறதுக்கு இன்னொருத்தர் இல்லை. ஏன் அது மாதிரி ஒரு கமர்ஷியல் ஃபில்ம் யாருமே பண்ணலை. அப்படிப்பட்ட அவர் கமர்ஷியலாக நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அன்பேவான்னு ஒரு படம் பாருங்கள், அதில் ஒரு விதமான பெரிய ஸ்டார் காஸ்ட்லாம் இருப்பாங்க, நாகேஷ்லாம். MGR அந்த ரோலை ஒத்துக்கிட்டார், யாராவது ஒத்துக்குவாங்களா? அதுவும் ஏசி திருலோகச்சந்தர், MGR உக்கு ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு கதை. அது ஒரு இங்கிலீஷ் படத்தினுடைய தழுவல். சரவணன் சார் சொல்லியிருக்காரு, குமரன் சார் சொல்லியிருக்காரு. அந்த படத்தில் நடித்த சில்வர் ஜூப்ளி ஹிட். அப்போ சபாஷ் மாப்பிள்ளை ஃபுல் காமெடி, பாசம், அது ஒரு விதமான கொள்ளைக்காரங்கதை, திருடங்கதை. அதுக்கப்புறம் டூயல் ரோல் கேட்கவே வேண்டாம், ராஜா தேசிங்கு, நாடோடி மன்னன், எக்ஸ்ட்ராடினரி படங்கள் கொடுத்தவர். இன்றைக்கி வர்ற ஜெனரேஷனுக்கு நானும் ஒரு சீனியர் ரைட்டருங்கிற முறையில் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு கமர்ஷியலான ஒரு படம் பண்ணணும்னு இறங்கிட்டீங்கன்னா இன்றைக்கி ஒரு குத்து வெட்டு கொலை எல்லாம் மறந்துட்டு ஒரு நல்ல பழைய MGR படங்களை பூரா பார்த்துக்கிட்டு வாங்க. அந்த ஸ்க்ரீன் பிளேயினுடைய ஸ்டைலை பார்த்தீங்கன்னா நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். MGR ஐ உங்கள் மானசீக ஒரு குருவாக ஏற்றுக்கிட்டு சினிமா துறைக்கு வரணும், நீங்கள் ஜெயிக்கணும். இதன் மூலம் இந்த சேனல் மூலம் உங்களை வாழ்த்தி நீங்களும் பெரிய இயக்குனராக வருவீங்கங்கிற நம்பிக்கையோட ஒவ்வொரு எபிசோட்லேயும் இது மாதிரி தெரிந்த பெயர்கள், தெரியாத விஷயங்கள், MGR ஐ பற்றி பேர் தெரியும், தெரியாத சில விஷயங்களை சொல்கிறேன். அடுத்த எபிசோடில் இன்னொரு கலைஞரை பற்றி உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை தற்காலிகமாக விடைபெறுவது ரைட்டர் காசி தினகர். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.